தேர்தல் தோல்வி காரணமாக அதிமுகவில் மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும் என்று திமுகவின் மூத்த தலைவரும் அமைச்சருமான ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்போது, தனித்து பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் ஆட்சியை பிடிப்போம் என்று சொன்னவர்கள் இன்று கூட்டணி கட்சிகளின் தயவு இல்லாமல் ஆட்சியை நடத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். தற்போது அமையவுள்ள பாஜக தலைமையிலான ஆட்சி நிலைத்திருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்காது. இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி என்பது ஒரு மகத்தான ஒரு வெற்றியாகும். நாங்கள் சிறப்பான ஒரு எதிர்க்கட்சியாக பணியாற்றக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்று உள்ளோம். நாங்கள் இந்த வெற்றியை கொண்டாடுவதில் எங்களுக்கு மகிழ்ச்சிதான். நாங்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்குள் 40க்கு 40 என்ற முழக்கத்துடன் தேர்தல் களத்தை ஆரம்பித்து வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளோம். EDAPADI PALANISAMY அதிமுகவின் பொதுச் செயலாளர். அவர் கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்று அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். நாங்கள் அவர்களை பற்றி விமர்சிக்கவில்லை. ஆனால் திமுகவை பற்றி பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி உள்ளது? அவர் எங்களை விமர்சித்தால் நாங்களும் அதிமுகவை விமர்சிக்க தகுதி உள்ளது. இனிமேல் அதிமுகவில் என்னென்ன கூத்துகள் நடக்கப் போகிறது, என்னென்ன புரட்சி வெடிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாஜகவுக்கு கிடைத்துள்ள வாக்கு வங்கி பாமக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்த்து வாங்கியுள்ள வாக்கு வங்கி தானே தவிர